குட்டி வாங்கிட்டு போகிறாங்க. எவ்வளோ ஆச்சுன்னா? பதினொன்று. கிடா குட்டியா ரெண்டும்? பதினொன்று ஆயிடுச்சு. ஸோ பதினொன்றுக்கு வந்து குட்டி மட்டும் எடுத்திருக்காங்க, தருகு இல்லாமல். கிடா குட்டி தான். பதினோராயிரம் ஜோடி. இல்லை பெரிய ஆடை வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. சென ஆடா இல்லை என்னன்னு தெரியல. எவ்வளோ ஆச்சுன்னா? எவ்வளோ ஆச்சு?
அது பதினஞ்சு பதினஞ்சு.
பதை செனையா இல்லை காளி ஆடையா?
இல்லை இல்லை, சென்னை இல்லை.
ஸோ பதினஞ்சு பதினஞ்சு ஆ பெரிய ஆடு தான். அதான் இவங்களும் ரெண்டு குட்டி எடுத்திருக்காங்க பாருங்க. கிடா குட்டியாண்ணா? எவ்வளோ ஆச்சுண்ணா?
பன்னெண்டாயிரம்.
பன்னெண்டு. ஸோ ஆறு ரூபா ரேஞ்சில் எடுத்திருக்காங்க ஒவ்வொன்றும். ஸோ இது வந்து என்ன சந்தைன்னு கேட்டிங்கன்னா குந்தாரப்பள்ளி ஆட்டு சந்தை, கிருஷ்ணகிரி மாவட்டம். வாரம் வாரம் வந்து வெள்ளிக்கிழமை வந்து இந்த சந்தை வந்து நடக்கும். ஸோ இதுதான் வந்து சந்தை. போன வாரம் வந்து சரியான கூட்டமாக இருந்துச்சு. ஸோ ஃபெஸ்டிவல் நடத்தினால இந்த வாரம் வந்து ஒரு அளவுக்கு வந்து கம்மியாக தான் இருக்குது கூட்டம். ஸோ அப்படியே வந்து பார்ப்போம். வீடியோஸ் வந்து ஃபுல்லாக பாருங்கள். வளர்ப்புட்டிங்க, பெரிய பெரிய ஆடுங்க எல்லாமே ரேட்டு கேட்போம். வாங்கிட்டு போகிறாங்க. எவ்வளோ ஆச்சுண்ணா? எவ்வளோ ஆச்சு?
அஞ்சு
கிடா குட்டியா?
யாரும் கொடுக்க மாட்டேன்னு என்ன ரேட்?
ரேட் அதிகமா?
அஞ்சாயிரம் ஆறாயிரம் சொல்றான், ஏழாயிரம் சொல்றான்.
ஆ ஆஹா, குட்டி வாங்க ஆகிறதா?
பெரிய ஆடானு வாங்க, சிறுசு வாங்க முடியல. வளர்ப்புன்னு ஜாஸ்தி.
ஆஹா, சரி சரி.
ஓட்டாண்டு ரெண்டு போட்டு வைக்கலாம்.
ஆ சரி சரி.
வாழை கட்டி போட்டுக்கிறேன், கட்டி வச்சு அது பட்டு தின்னு கிடக்குது.
ஆஹா, சரி சரி சரி. ஸோ குட்டிங்க தான் ரேட் அதிகன்றாங்க, பெரிய ஆடு கூட வாங்கிடலான்றாங்க. ஸோ அப்படியே உள்ளே போவோம், எப்படி போகுதுன்னு பார்ப்போம். ஆனால் போன வாரம் கேட்க முடியல, நம்ம உள்ளே போயிட்டு ரேட்டு. இந்த வாரம் முடிஞ்ச வரைக்கும் கேட்போம். இதுதான் வந்து சந்தை, குந்தாரப்பள்ளி சந்தை. அப்படியே வந்து உள்ளே போவோம் வாங்க. நான் உள்ளே போய் பார்ப்போம் அந்த வாரம் எப்படி இருக்குன்னுட்டு. நான் போன வாரமும் உள்ளே போக முடியல, எல்லாம் வாங்கிட்டு போகிறாங்க. எல்லாம் வந்து இந்த இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகும் ஆடுங்க. ஸோ எல்லாமே கலந்து இருக்கும் இதில். அப்படியே உள்ளே போவோம். வளர்ப்பு குட்டிங்க, ஸோ செனாடுங்க, பால் ஆடுங்க எல்லாமே இருக்கும். ஸோ அதே வந்து இந்த சைடு வந்தாங்களா வந்து பெரிய பெரிய கிடாங்க புல்லம் வந்து இந்த சைடு வந்து வச்சுருப்பாங்க. ஸோ இந்த திருவிழா இந்த மாதிரி இதுக்கு வந்து இந்த சைடு இருக்கும் பெரிய பெரிய கிடாங்க. ஸோ அங்கே இருக்க பாருங்க அவங்க லைனு. ஸோ எல்லாம் வந்து கிடாங்க தான். அது ஃபுல்லாகவே ஃபுல்லாக பெரிய பெரிய கிடா வந்து வச்சுருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டில் ரெண்டு இருக்குது பாருங்க, சரியாக தான் இருக்குது. அவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க. இதே வண்டியில் கட்டி வச்சிருக்கிறது சரியாக தான் இருக்குது.
சரியான சைஸ். நான் பல்லு கேட்டு பார்ப்போம். ஆ பல்லுண்ணா அது அந்த அந்த சைடு இருக்குது.
எதுண்ணா? நாலு பல்லு ரெண்டு பல்லுண்ணா.
நாலு பல்லு ரெண்டு பல்லு தான். இதான் நம்ம நாட்டாடுங்க தானே.
எல்லாமே நாட்டி கிடையாது தானே.
எவ்வளோ ஹைட்டாக இருக்குது பாருங்க. ரெண்டு பல்லு நாலு பல்லு தான். சரியாக தான் இருக்குது ஜோடி. இல்லை வீட்டில் வளர்க்குறதா இல்லை மேய்ச்சல் போடுறதா?
எல்லாம் வீட்டில் வளர்க்குறதாண்ணா, மேய்ச்சல்.
வீ ஆ ஆ சரி சரி. அதெல்லாம் எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா?
எல்லாம் முப்பத்தஞ்சுண்ணா.
முப்பத்தி அஞ்சு.
வேணா ஏதோ பாருண்ணா.
ஸோ முப்பத்தஞ்சு ரூபா விலை வந்து சொல்லியிருக்காங்க. நல்லா சரியாக தான் இருக்குது. வியாபாரம் நடந்துட்டு இருக்கு. அது சரியான கிடானா. இந்த கிடா வந்து பாருங்க எவ்வளோ ஹைட்டாக இருக்கு நீட்டு. சரியான ஹைட்டில் அப்படியே நிக் அப்படியே நின்றுட்டு இருக்கிறதே நம்ம ஹைட்டுக்கு வருது. நல்லா ஹைட்டு கிடானா. வாங்கிட்டாங்களா இல்லை சேல்ஸ் வாங்கிட்டீங்களா இல்லை சேல்ஸாண்ணா? கொடுக்குறதாண்ணா. பல்லுண்ணா அது ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லுண்ணா.
ஸோ ரெண்டு பல்லு தான். ஹைட்டில் இருக்கு. எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா?
முப்பத்தஞ்சு சொன்னா.
முப்பத்தி அஞ்சு. முப்பத்தி அஞ்சாயிரம். சரியான ஹைட்டு. இல்லை இதுங்கெல்லாம் வந்து பாலோடுங்க தான். நம்ம அப்படியே வளர்ப்பு சைடு போவோம் வாங்க. ஏன்னா பாலோடங்கெல்லாம் கேட்போம், அதை எப்படி போகுதுன்ட்டு கறியாடுங்கெல்லாம். ஸோ சென இடங்க கொஞ்சம் ரேர் தான். நம்ம வந்து தேடி அதை வந்து எடுக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஆடுங்களுக்கு வந்து ஒரு ஏழாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரம் வரைக்கும் வந்து போகும். ஸோ ஆடை பொறுத்த ரேட்டுங்க பதினஞ்சு பதினாறாயிரம் வரைக்குமெல்லாம் விற்கிதுங்க இந்த மாதிரி ஆடுங்கெல்லாம். ஏழு ஏழரைலேருந்து ஸ்டார்ட் ஆகும். வாங்கிட்டாரு ஆட்டங்க. வாங்கிட்டீங்களா?
வாங்கிட்டீங்களா? என்ன ரேட் வாங்கினீங்கன்னா?
இது ஏழு ரூபா.
ரெண்டும்
ஒட்டையா கிடாயா?
கிடை ரெண்டு. இப்போ இன்னொரு கையில் கொடு.
ஜோடி ஏழு. பொட் கிடா குட்டி தான்.
அதை எட்டரை சொன்னாங்க.
எட்டரை சொல்லி ஏழு.
ஆ ஏழுக்கு வாங்க. சரி வளர்க்குறதுக்கு.
ஆ ஸோ ஏழுக்கு வந்து எடுத்திருக்கேன். கிடா குட்டி தான்.
ஸோ அவ்வளோதான் குட்டிங்கெல்லாம், அதை விட கம்மியெல்லாம் கிடைக்காது. இங்கே ஒரு ரெண்டு கிடா சரியாக தான் இருக்கு பாருங்க.
அது ரெண்டியா?
ஆ நல்லா இருக்கு கிடா.
அண்ணா இருபத்தி அஞ்சு கம்மியான
அப்படியே வந்து வளர் குட்டி பார்ப்போம் இந்த சைடு. இதுங்கெல்லாம் கொஞ்சம் எல்லாம் தலை சாப்பிட்ற குட்டிங்களாட்டுங்க. இதுங்கெல்லாம் ரொம்ப சின்ன சின்ன சின்னதாக தெரியுதுங்க. எல்லாம் உடம்பெல்லாம் சுத்தமாக இல்லை இதுங்களுக்கு. எல்லாம் கிடாவும் போட்டேனா பொட்டை குட்டி எல்லாமே ஆ கிடாவும் இருக்கு பொட்டையும் இருக்கு, கலந்து இருக்கான்.
கடை குட்டிங்க.
நல்லா இருக்கு. இதெல்லாம் தலை சாப்பிட்றதேவா? எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. கிடா பொட்டை எல்லாமே கலந்து இருக்கு. எல்லாம் மூன்று ரூபா சொல்றாங்க போல. இதெல்லாம் எந்த ஊருதுன்னா?
ஆவடி.
இப்பெல்லாம் எத்தனை மாசம் குட்டிங்க இது?
இதெல்லாம் மூணு மாதம் குட்டி, நாலு மாதம்.
மூணு மாசம். இப்போ தலை சாப்பிட்றோமா அதெல்லாம்?
ஆ எல்லாம் தரேன்.
சரி சரி சரி. ரெகுலராக வரீங்களா இல்லை?
இப்போ தான் அவன் தான் வருவான், ஹரி தான் வருவான்.
ஆஹா சரி சரி சரி. இல்லை எவ்வளோ வருதுண்ணா ஜோடி?
சரி, அவர் தான் தெரியும்.
அவரு தானே. சரி சரி. இதெல்லாம் எவ்வளோ வருதுண்ணா ஜோடி?
ஐயாயிரம் ரூபாண்ணா.
ஐயாயிரம் வருதா? சரி சரி சரி. ஸோ ஐயாயிரம் போல வருதுன்றாங்க ஜோடி. இதெல்லாம் ஒரு மூணு மாதம் குட்டிங்க. ஸோ தலையும் சாப்பிடும். ஸோ அந்த மாதிரி தான் தெரியுதுங்க குட்டிங்க. இதெல்லாம் பால் விட்டது தான். ஏன் பால் விட்டுதான்னு கேட்டிங்களா, அது பால் சாப்பிடும். அது ரொம்ப பால்லேருந்து பிரிச்சுட்டு இருக்காங்க. பிரித்து தான் அது உடம்பு அந்த மாதிரி குறைஞ்சிருக்கு. ஸோ இப்போ ஓரளவு தைரியமாக வாங்கிட்டு போகலாம். எல்லாம் வளர்ப்புட்டிங்க அந்த சைடு ஃபுல்லாகவே. ஏய் உள்ளே போவோம், இன்னும் நிறைய வச்சுருப்பாங்க.
ரெண்டாயிரத்தி எழுநூறுபா கொடுக்கும். பொண்ணா இன்னும் எழுநூறுவா கொண்டா, எழுநூறுவா கொண்டா. அவெல்லாம் கேட்காதான். அந்த பாய்மே அந்த பால் குடிச்சிங்க போல. இது ஒரு கொஞ்ச நாளைக்கே குட்டி உனக்கு தலை பேருக்கு ஆரம்பிச்சு எல்லாம் பொய்யெல்லாம் சொல்லிக்க மாட்டான். ஆனா ரெண்டே முக்கா குண்ணாய் எட்டு போனானா முதல்ல தான் லாபம் உண்மையிலே மானானா. நான் பணம் புண்ணா அவனுக்கு கேட்காத.
ஸோ அதுதான் பொட்டைக்குட்டி ஆட்டங்க, வாரம் நடந்துட்டு இருக்கு.
ஏன்னா கொஞ்சம் கூட நான் என்ன விலை சொன்னா அந்த குட்டி இந்த வெட்டிக்கடையெல்லாம் ஒரு ஆயிரம் ஐநூறு லாபம் சொல்லலாம் இல்ல, அது கூட அந்த மாதிரி சொன்னா எப்படின்னா ஏன்னா கேட்டு வேணா போனானே.
வேண்டாம், கேட்டு வாங்க.
ஏன்னா நான் குடுக்கணும்னா விலை சொன்னாங்கண்ணா.
வேற எங்க போய் கொடுக்க கேட்டு வாங்க.
குட்டிங்கெல்லாம் பெருங்கால குட்டி நல்லா எழுனா இது அப்படியே பூமியில இருக்காது குட்டிங்க எழும். ஏன்னா அந்த பையன் வித்தானா ஒரு அந்த மாதிரி நான் கையில் பிடிச்சிருக்கேன் பாரு, அதை வித்தானா ரெண்டாயிரத்தி அறுநூறு ரூபாய்க்கு.
காட்டுப்பா கஞ்சர போய் கஞ்சரா கஞ்சர போய்
என்னன்னா ஏன்னா எந்த குட்டினா கொடுக்குறதுன்னா ஏன்னா கோழி சாலு கோழி நட்டு கோழி இந்த தமாசம். ஆனா உண்மையிலே மனசார சொல்றேன், நானும் குடும்பத்தோட இருக்கிறவன் தான். ஏதோ நூறு ஐம்பது அப்படி வர்றதுதான், இது ஒண்ணும் பெருசா ஒண்ணும் இல்ல. எதோ நீனு வேணாலும் நானும் உங்ககிட்ட வந்து வாங்குறதான்.
ஸோ இதுதான் பொட்டைக்குட்டி போல, பொட்டைக்குட்டி தான்.
அவெல்லாம் கேட்காதான். ரெண்டு இரநூறு சொல்லிட்டு பேசக்கூடாது.
ரெண்டாயிரத்தி இரநூறுபாய் கேட்டாங்க. அவ்வளோ முடிஞ்சிடும். ரெண்டு இரநூறு ரெண்டு முந்நூறு அவ்வளோதான். அது
வரானா கம்மி எங்க அண்ணா இன்னும் சொல்லிட்டா
குட்டிங்க அவ்வளோதான். உங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்துலேருந்து ஓரளவுக்கு பொட்டைக்குட்டி ரேட்டு போகும். ரெண்டு மூணு ஆறு ஏழாயிரம் வரைக்கும் போகும் குட்டிங்க ஒரு ரேட்டு. எப்பயுமே வந்து இந்த மாதிரி எடுத்தீங்களாலே உங்களுக்கு வந்து ஆயிரத்தி ஐநூறு இல்லை ரெண்டாயிரம் போடும். இந்த மாதிரி குட்டிங்களே, இந்த சின்ன குட்டிங்களும் ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் ஸோ அந்த ரேஞ்ச் வரைக்கும் போகுதுங்க. அதே நல்லா தலை சாப்பிட்றதுனா உங்களுக்கு வந்து அஞ்சு ஆறு ஏழு ஸோ அந்த ரேஞ்ச் வரைக்கும் போகும்.
நானே பேசுறேன் இல்லைன்னா
வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க குட்டிங்க. ஸோ இந்த சந்தையோட வீடியோஸ் போட்டால் கிட்டத்தட்ட ஒன் ஹவர் போடலாம். அவ்வளோ பெரிய சந்தை இது. ஏன்னா நான் பார்த்ததே போலவே ஒரு கால்வாசி தான் பார்த்துருக்கோம். எல்லாம் வளர்ப்பு குட்டிங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா வளர்ப்பு குட்டிங்கெல்லாம் வந்து இந்த சைடு வந்து வச்சுருப்பாங்க.
கேக்குறியா பாயா?
ஏழாயிரம்.
தான் பாடுறா. ஏன்னா என்னடா
குட்டிக்கு யாரும் குறை சொல்லல.
நான் அஞ்சு ரூபா கேட்டு கேட்டு வியாபாரம் பண்ணாததுக்குள்ளே சொல்லிட்டாங்க. நாலரை ஆறரை கேட்டாலும் வர புறா. ஏய்
ஆறியா?
நீ கேக்குற வேலைக்கு வராது, அதே வராது.
ஸோ அதுங்களே குட்டிங்க பாருங்க, இதுவே ஆறு ஆறாயிரத்தி ஐநூறு ஏழாயிரம் வரைக்கும் சொல்கிறாங்க. இந்த மாதிரி குட்டிங்க ஆறாயிரத்தி நூற்றி ஐம்பது. ஸோ நாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தீபாவளி கழிஞ்ச ஒரு குட்டி வந்து எடுத்தோம். ஸோ இந்த மாதிரி குட்டி தான் எடுத்தோம். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய குட்டியாகவே வளர்ந்துடுச்சு ஓரளவுக்கு.
ஒன்பது ஐநூறு.
எவ்வளவு சேவைப்படுறீங்க போய் அவர் நஷ்டம் விற்கிறாரா? சொல்லு பாரு, நூறு ஐம்பது அவரு நூறு ஐம்பது மானாவா சொல்லு. அவர் நூறு ஐம்பது மானாவா?
இல்லை இதில் வந்து நிறைய வந்து செனாடுங்க வந்து நீங்கள் வந்து வாங்கலாம். இந்த ஆட்டில் செனாடு குட்டி ஆடுங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய இருக்கும் இதில். நாங்கள் இருக்கிறது நிறைய குட்டி ஆடுங்க செனாடுங்க தான் இருக்கும் இந்த ஆட்டில் பொறுத்த வரைக்கும்.
எவ்வளோ டைம்?
ஆஹா, வியாபாரம் நடந்துட்டு இருக்கு பாருங்களா. செனாடுங்க போல,
ஏன்னா ஒரு மூணு மாதம் சென்னை வேணா மூணு நாலு மாசமா தான் என்ன போடுற மாயா.
நீங்க கொஞ்சம் குறை தானே கூட விட்டுருன்னு நான் சொல்றேன்.
செனாடுங்க
இல்ல தப்பாடெல்லாம் கொடுத்துட்டு நின்னுக்கிறாங்க. யாரும் ஒரு தெரியாத வந்து ஐநூறு கூட புக்கிங் பண்ணோம்னா புக்கிங் பண்ண ஒரு ஆர்டர் கொடுத்து வரவே இல்லை. அந்த மாதிரிலாம் விடாது.
வியாபாரம் நடந்துட்டு இருக்கு. செனாடுங்க தான், மூணுமே செனாடு தான் நாட்டுங்க.
நீ எந்த குறை கூட விடு, நல்ல மடியாடு வளப்பாடு விற்கிறது தான் பண்ணணும்.
இப்போ போடுற
போடுற நாள்
இது எவ்வளோ சனியா?
அதுவும் தான். அது இளைஞன் வரும். அது குட்டி ஆடா தானே கொடுத்தேன்.
இது குட்டி ஆடா. அது எல்லாம் செனாடு மூணுமே, அது மட்டும் குட்டி ஆடு. இது போடுற நாள் இதெல்லாம் எவ்வளோ வருதுண்ணா வேலை?
இந்த ஆடு பாஞ்சு ரூபா வரும். வளப்பாடுலாம் மடியாடு குட்டி ஆடலாம்.
ஆ
பாரு, அதெல்லாம் பாரு எட்டு ஒன்பது வரும்.
எட்டு ஒம்பது. அதில் கறி ஆடுங்க
கறி ஆடுங்க ஒரு பதிமூணு கிலோ பதினாலு கிலோ.
அவ்வளோ.
அந்த இடத்துல பத்து ஆடு போட்டுலாம்.
ஆ
வளப்பாடுலாம் ரெண்டு ரெண்டு பல்லு நாலு பல்லு.
ஆ நம்மளது எந்த ஊர்னா?
காரியமங்கலம்
காரியமங்கலம். ரெகுலராக வருவீங்களா?
வாரம் வாரம் இந்த இடத்துல பார்க்கலாம்.
ஆ ஸோ அவ்வளோதான். செனாடு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினாலு போகாத பன்னெண்டுலேருந்து பதிமூணு ஸோ அந்த ரேஞ்ச் வரைக்கும் ஒரு செனாடுங்க அந்த மாதிரி ஆடுங்க எடுத்துக்கலாம். அதே கறி ஆடுங்களாம் உங்களுக்கு வந்து எட்டு, ஒன்பது, பத்து ஸோ அந்த ரேஞ்ச் வரைக்கும் போகும். செனாடுங்க எப்பயுமே ஒரு ரெண்டு மணி நேரம் கூட தான் போகும். இது கிடா குட்டி தான் ரெண்டும். வாங்கிட்டாரா இல்லை வாங்கிட்டீங்களா? இல்லை இல்லை, கொடுக்கல. எவ்வளோ சொல்லிக்கிறீங்க?
இருபத்தி ஏழு சொல்லுங்க.
இருபத்தி ஏழரை. கிடா குட்டி தான், இருபத்தி ஏழரை. பல்லு போட்டு இருக்காது. வளர்ப்புக்கெல்லாம் கறிக்காக எடுப்பாங்க. ஸோ அவ்வளோ சொல்லியிருக்காங்க. பேசணுன்னு கம்மி பண்ணி தான் வாங்குவாங்க. அது பேசி வாங்கணும்.
ஏன்னா எத்தனை
இன்னும் இந்த சைடு வந்தவங்களாம் நிறைய வளர்ப்பு குட்டிங்க வந்து பார்க்கலாம். வளர்ப்பு குட்டிங்க, பால் அடங்கு, பெரிய பெரிய கிடாங்கெல்லாம் வந்து இந்த சைடு இன்னும் நிறையா இருக்கும். வாங்கிட்டாங்க போல.
ரெண்டாயிரம் ஐமானுக்கு போ வண்டி போச்சா?
இல்லை இங்கே இருக்க பாருங்க, இதுங்களாம் கொஞ்சம் இப்போ வளர்ப்பு குட்டிங்க தான். கொஞ்சம் நல்லா தலை சாப்பிட்டு கொஞ்சம் இந்த ஸ்டேஜில் இருக்கக்கூடிய குட்டிங்க. நல்லா இது நல்லா இருக்கு ஜோடி. எவ்வளோண்ணா ஜோடி இது? இது இது ஜோடி
ஜோடி பதினாலு ரூபாய்.
பதினாலரை. பதினாலரை கிடா குட்டி தான். இல்லை அவ்வளோதான். தலை சாப்பிட்ற ஸ்டேஜ்னாலே உங்களுக்கு வந்து நல்லா கொஞ்சம் மீடியம் சைஸ்னால உங்களுக்கு வந்து ஏழு ரூபாய் ரேஞ்சில் வந்துடுதுங்க. இதுங்களே எடுத்துங்களா ஒரு மூணு நாலு ஸோ அந்த ரேஞ்ச் வரும்னு நினைக்கிறேன் ஜோடி. இதுவே அஞ்சாறாயிரம் சொல்லுவாங்க ஜோடி.
ஆறு கேட்சி எதை மினிமம் கொடுக்கலாம் பார்த்தா இல்லப்பா, நான் போய் சொல்ல மாட்டேன். ஒன்று கஞ்சி விட்டு ஆறு கேட்டு நான் என்ன போய் சொல்லணா? ஏப்பா ஆறு கேட்டு சரி போய் பாரு, எவ்வளவு இருக்கு பாரு. கணக்கு போடு. ஏ அஞ்சு.